சரியான வெக்க இங்கே. இப்போ மேலே இருக்கிற மேப்பிள் மரங்களை முறிச்சு முறிச்சு விட்டுருக்குறோம். அப்போ தான் ஆடுகள் சாப்பிடுது. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் சாப்பிட்டு பயங்கர புல்லுகளெல்லாம் முடிஞ்சுது. அப்போ இங்கே வரலாறு காணாத வெக்க நம்மட பகுதியில். அப்போ வேலுக்கு பெரிய மேப்பிள் மரங்களை வெட்டி வெட்டி போடுறோம் சாப்பாட்டுக்காண்டி. இது எவ்வளோ நாள் நீடிக்குதோ தெரியல நினைக்கிறேன். எப்படியும் இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் நல்ல மழை பெஞ்சா ஆனால் அது காணாது. இங்கே பார்த்தீங்கன்னா புல்லெல்லாம் பயங்கரமாக காஞ்சி போச்சு. அங்கே பாருங்க, மேட்டு தர மாதிரி காஞ்சி போச்சு எல்லா இடம். இப்படி நடக்க இல்லை இப்போ இவ்வளோ பதிமூன்று வருஷத்துக்கு முதல். இங்க பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக காஞ்சி போச்சு. ம் இங்கே வாங்க கடவுள், இங்கே வாங்க. ம் எல்லாருக்கும் இப்போ இதைத்தான் போட்டு விட்டுருக்குறோம். செம்மறி ஆடு வெள்ளாடு எல்லாத்துக்கும்.